Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி நடக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுடைய ராசி பலன்களுக்கு நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ அனைவருமே இந்த வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும் என்பதால் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடித்து இறைவனுடைய அருளை அனைவரும் பெற்றிட கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக, மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். சூப்பராக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைத்தும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 20ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 6ஆம் தேதி. இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. மேலும் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 8ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 7ஆம் இடத்தில் சந்திர பகவானும் புதன் பகவான் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது கடன் பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே அதுவும் இன்றைய தினம் ஆனந்தத்தை தரும். தொழில எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. உங்களது பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுனால உங்க கடன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப காலமா நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்களை கூட இப்பொழுது நீங்கள் சௌகரியமா செலுத்துவீங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக உங்களுக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் பொழுதுபோக்குகள்ல அதிகமாக ஈடுபட்டு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்று தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகளோடையும் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்கள். அது இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையில உங்க அன்புக்குரியவரை நீங்கள் சந்தேகப்படாமல் இருப்பதுதான் இன்னைக்கு நல்லதுங்க. சந்தேக குணம் கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கையில சில சங்கடங்களை ஏற்படுத்திவிடும் என்பதால் அதை கண்டிப்பாக இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். அப்படி இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காதல்ங்கிற அந்த சாக்லேட் வந்து கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது நேர மேலாண்மை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு உங்களது நேர மேலாண்மை குறித்த விழிப்புணர்வு வேண்டும். அதே போல உங்களது குழந்தைகளுக்கும் அதை நீங்கள் புரிய வைத்து குழந்தைகளையும் அதுபோல நேர மேலாண்மையுடன் செயல்பட நீங்கள் கண்டிப்பாக அறிவுறுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இனிமையான ஒரு குதூகலமான ஒரு நாளாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை கிடைத்ததை நினைத்து நீங்கள் அதிகமான ஒரு வரம் கிடைத்தது போல சந்தோஷப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய இன்றைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் சிறப்பாக கைகூடும் என்பதால் எந்த விதமான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளையும் நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதில் நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக உங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல புதுசா சில கற்பனைகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல கண்டிப்பா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உங்களுக்கு தேவையான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி அடையக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எனவே அனைத்து விதமான மகிழ்ச்சிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளாகவே அமையுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் புதுவிதமான கற்பனை திறன் இன்றைக்கு அதிகரித்து காணப்படுங்க. எனவே அதன் மூலமாக கற்பனை திறன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அதன் மூலமாக பெருசாக அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்கள் யாரெல்லாம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. மனசுல கற்பனை சார்ந்த சிந்தனைகள் இன்றைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் கற்பனை துறையில இருக்கிறவங்களுக்கு, அதாவது கற்பனை சார்ந்த எழுத்து இலக்கியம் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கும் மற்ற கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு யோகமான நாளுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைக்கு வியாபாரிகள் உங்களுக்கு புதிதாக சில தொழிலில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு எண்ணங்களை வைத்திருந்தீங்க அப்படின்னா அது இன்னைக்கு நிறைவேறும். எனவே வியாபாரத்தில் முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு எதிர்காலம் மற்றும் உங்களது வியாபார வளர்ச்சி அதிக அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வகையில் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றிகரமாக தேதி குறிக்கக்கூடிய வகையில் சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். எனவே அதற்காக தயங்காமல் முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஆனந்தம் அதன் மூலமாக அமையுங்க.
நன்றி நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.